வணக்கம், உங்கள் மீனவன்.
முடிஞ்சுடா.
ஆமாப்ல.
சரி, இப்போ சொல்லுமா.
ம்,
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ சொல்லுங்க மச்சான். தீ போட்டுட்டு இருக்கேன்.
எதுக்குடா நண்டு சுடுவா?
நண்டு சுட.
நான் ஒரு மீன் எடுத்துட்றேன், சுட்டு தர்றியா?
ஆ ஆ எடுத்துகிட்டு வர சுட்டுருவோம்.
பெரிய கட்டாவாக எடுத்துறேன், சுட்டுதா?
ஆ
கட்டா சுட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். பெரிய கட்டாவை எடுத்து சுட்டு சாப்பிட போகிறோம். இதில் தானே ஒரு கட்டா இருந்துச்சு.
பெரிய எட்டாங்கண்ணா.
இந்த இருக்கான்ல கட்டா. மாப்பிள்ள சுட்டுலாமா இதை?
ஆ என்ன மச்சான் ரொம்ப பெருசாக இருக்கே கரெக்டா.
கம்பெனிக்கு 25 பேரும் சாப்பிட்றலாமாடா?
எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாம் சாப்பிட்றலாம்ல.
மச்சான் அடுப்பு தாங்க மாட்டேன்.
மீதியை சாப்பிட்றதுக்கு வேறு யாராவது போனால் வந்தால் அவங்களையும் கூப்பிட்டு சாப்பிட சொல்லணும்.
அந்த வண்டி ரோட்டில் போகிறவங்க வண்டியை மறிச்சு கொடுத்துருவோமா?
அவங்களுக்கும் கொடுத்துர்லாம். இது இல்லை, நம்ம சுட போகிற கட்டா வேறு இருக்குது.
மாப்பிள்ள ஓன் சைஸில் இருக்கு.
ஆமாம், கட்டா நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் ஒரு கட்டா பெரிய சைஸ் கட்டா சுட்டு சாப்பிட்டோம். அந்த வீடியோலாம் சரியான மில்லியன் வியூஸ் போச்சு.
மணலில் போய் மணலில் போச்சு. அப்போ இதே மாதிரி மில்லியன் போகுது.
ஆமாம், அது மாதிரி இதையும் மில்லியன்ஸ் போக வைங்க. நல்லா பார்த்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுட்டு சாப்பிட்ற மீன் கட்டா. மாப்பிள்ளை, இந்த கட்டாவை சுட்டு கொடுக்குற
ஆ என்ன மச்சான்? ஆ சுட்டுருவோம்.
மாப்பிள்ள இது என்னமோ நிறையா இருக்குது. என்னன்னு மாப்பிள்ள என்னமோ கிடக்கு. எப்படியும் வீடியோவில் பார்த்தா கேட்பாங்க.
கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம ரெகுலராக இப்போ ஆரம்பத்தில் கருவாடு பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இடையில அதை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ மறுபடியும் கருவாட்டை விஸ்வரூபம் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்ம கருவாடுகளுமே இங்கேயே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த சைடு ஃப்ரெஷ் மீன், அப்படியே கருவாட்டுக்கும் மீன் எடுத்து இது எல்லாமே ஐயில், அதாவது குமுளா கருவாடு. அது மட்டும் இல்லாமல் பாறை, கட்டா, வஞ்சரம்.
ஆர்டரு கேட்டதுக்கு தக்கன நம்ம எடுத்து பண்ணுவோண்ணே.
ஆமாம் ஆமாம், பல்க் ஆர்டரும் பண்ணலாம். இல்லை அரை கிலோ ஒரு கிலோ வேணாலும் பண்ணலாம். சூப்பராக பேக் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கருவாடு வேணும்னா எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருவோம். ஸோ கருவாடு வேணும்னாலும் வாங்கிக்கிறங்க.
டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டுருவோம், டிஸ்பிளேலையும் போட்டுருவோம்.
ஆமாம், டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டுருவோம், வீடியோலையும் போட்டுருவோம். உங்களுக்கு இந்த நம்பர் ஈஸியாக தெரிஞ்சிடும். அதில் ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுங்க, ஃபுல் டீட்டெயில் வந்துடும் உங்களுக்கு.
இப்போ வந்துக்கிட்டு என்ன பண்ணுற சுவாசு கையில்?
இந்த தீ போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு.
ம்,
தீ போட்டோடனே கட்டாவை சுட்டு சாப்பிட வேண்டியதான். நல்லா பண்ண.
மரியாசு, உனக்கு கட்டா சுடா சொன்னா நீ நண்டு காலை சுட்டுக்கிட்டு இருக்க.
ஆ என்னண்ணே?
அவ்வளோ அவசரம்.
நண்டு கால்.
அடுப்பு பற்ற வச்சிருவியா? நம்ம இங்கே மீன் இங்கே சுட்டுக்கிட்டு இருக்கப்பல நமக்கு ஒரு கடற்கரையில் நம்ம வண்டி வந்து மீனை பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வருது. வண்டி வந்து நம்ம லோடு வண்டி வந்து வெளியே ஃப்ரெஷ்ஷாக கடைக்காரில் இப்போவுமே எடுத்துகிட்டு வந்து அந்த பேக்கிங்காண்டி வண்டி வந்து இப்போ தான் இறக்குது. பரபரப்பாகவே இருக்குது நம்ம கம்பெனி. இங்கே பாருங்க, இங்கிட்டு இவங்க பரபரப்பாக என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு பரபரப்பாக இவர் என்னமோ எழுதிக்கிட்டு இருக்காரு, அங்கிட்டு பரபரப்பாக அவர் ஏதோ போனை நோண்டிக்கிட்டு இருக்காரு, இங்கிட்டு மரியாதாஸ் பரபரப்பாக என்னமோ அடுப்பு பார்த்து எல்லா இடத்துலையும் இந்த தூண்லையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்னு சொன்ன மாதிரி.
என்னையா நானே கடுப்புல
ம்,
என்னய்யா?
பாருங்க, இவர் வந்து கூப்பிட்டு வச்சு நான் வேலை பார்க்குற மாதிரி எடுங்க வீடியோ அப்படின்னு சொல்கிறாரு என்னைய. கறிக்கட்டு எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன். அதை அனுப்பிவிட்டு அவர் வீடு.
இதுவே அங்கே நிற்கிறா. ஆ கரவலை ஃபுல் கரவலை சாலை மத்தி மீன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்கிற அந்த மத்தி மீன் பாருங்க.
உயிரோட இருக்கா?
இங்கே பாருங்க, அவெல்லாம் கரவலை மீன் பாருங்க. தூக்கி பற்ற வச்சிடலாமா மரியாசு?
நன்றி.
இப்போ வந்து இந்த மஞ்சக்கட்டாவை தான் நம்ம சுட போகிறோம்.
ஏய்,
சுட்டுக்கு சூப்பரான ஒரு மீன். அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கியே.
இப்படி சாய் வச்சு.
வந்து நம்ம இந்த கட்டாவை வந்து எப்படி பரட்டுவோம். சரியான சூடாக இருக்குடா. பாருங்க, அப்படியே சும்மா கட்டை அப்படியே வேக ஆரம்பிச்சிட்டு புட்டுப்பழம் மாதிரி விரிய ஆரம்பிச்சிட்டு கறி.
உங்களுக்கு நல்லாவே தெரியும். கட்டா மீனில் ஒன்று என்ன ஒன்று, அந்த தோல் மட்டும்தான் கருகும், உள்ளே உள்ள கறி அப்படியே இருக்கும். அதனால கட்டா மீன் தோல் வந்து ரொம்பவே ரஃப்பாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, அப்படியே இந்த ரஃப்பாக இருக்கும், உள்ளே அப்படி கறி இருக்கும். அப்படியே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். நமக்கு என்ன பண்ணுறீங்க?
நண்டு சுட்டு யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்கல்ல, சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ நண்டு யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்களே சுட்டு.
சுட்டு சாப்பிட மாட்டாங்கல்ல, எல்லாரும் குழம்பு தான் சாப்பிடுவாங்க. நம்ம சுட்டு சாப்பிடுவோம், நம்ம சுட்டு சாப்பிடுவோம்.
ஆ அப்படி சொல்லு.
ஸ்பெல்மே வச்சாப்புல வச்சுட்டு ஆள் கிளம்பிட்டாப்புல. ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன், வரவே இல்லை.
எப்பண்டா கிளம்புவானுமா?
அதை
டே குர்ரா, பவுந்துதுன்னா பசியாரும்டா.
யாராவது கேட்டால் கொடுத்து சாப்பிடு, சரியா? அந்த நண்டுல அந்த கொழுப்பு இருக்கு பார்த்தீங்களா, சரியான டேஸ்டாக இருப்பான்.
சார் ஒரு ஒன்றும் தெரிய மாட்டேங்கடா.
இந்த கொழுப்பு இருக்கா, சரியான டேஸ்டாக இருக்கும்.
ம் அவ்வளோ
தூக்கு
ஐயோ அப்பா
கட்டாவை சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து சாப்பிட போகிறோம் கட்டாவை.
மச்சான், வேற லெவலில் வந்துருக்கு மச்சான்.
இங்கிட்டு வந்துக்கிறீங்களா? ஒவ்வொரு மீனும் ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு மீன் இப்போ கிழக்கான் எடுத்துக்கிட்டால் அந்த ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா வேறு லெவலில் இருப்பான்.
கண்டிப்பாக
இறால் வந்து தொக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த கட்டாவை சுட்டு சாப்பிட்டா இந்த மீன் இவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். காலேஜிலலாம் படிச்சுட்டு இருக்கும்போது லீவுக்கு ஊருக்கு வரும்போது அப்பா கடலுக்கு போயிட்டு இந்த மீனை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த காலையில் அந்த கஞ்சி குடிச்சு இதை சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டு வேறு எதுலேயும் வராது.
கஞ்சி இருந்தால் வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம், பக்கத்தில் வரையலா?
மண்டை
வேலை கொஞ்சம் பிஸியாக பார்த்துட்டு இருந்தனால கொஞ்சம் நேரம் அப்படியே தணல்லையே வேக விட்டுட்டு போயாச்சு. நல்லா வெந்திருக்கு மீன்.
அந்த கறி அப்படி எடுத்துக்கோங்க. அப்போ இல்லை
ரொம்ப நேரம் தணலில் கடந்து நல்ல சூடாக இன்னுமே ஒரு இதமான சூட்டில்.
நம்மள இந்த குடல் இந்த க்ளீன் பண்ணாமல் இந்த உப்பு போடாமல் எல்லாம் சமைக்கிறீங்களா, நல்லா இருக்குமா அப்படின்னு கமெண்டில் கேட்பாங்க. அதுக்கு நம்ம குடல் பகுதியை திங்க போகிறது கிடையாது இங்கே. என்ன
ஆமாம், மேலே உள்ளது இந்த மீன் வந்து தனி தோல் மாதிரி இருக்கும். அதை உரித்த உடனே பக்காவாக அது வாட்டுக்கு வந்துடும். பார்த்தீங்களா, உள்ளே உள்ள கறி மட்டும்தான் அதில் தெரியுது. மேலே சுட்டது எல்லாமே அப்படியே வெளியே போயிடும். மற்றபடி கழிவுகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தனியாக போயிடும்.
மண்டையில் எவ்வளோ கறி இருக்கு பாருங்க.
சதையை சாப்பிடு.
என்ன
இந்த உப்பு போடாமல் இப்படி வெறுசா எதுவுமே மசாலா தடாமல் உப்பு போடாமல் போடுற சாப்பிட்றீங்களா, அது எப்படி இருக்கும் அதை சொல்லிங்க.
மற்ற மீனுக்கு எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாது. ஆனால் கட்டா மீனுக்கு அந்த ஒரு குறையே தெரியாது. இந்த மசாலா சேர்க்கணும், உப்பு போடணும் அப்படின்ற குறையே தெரியாது. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக பேலன்ஸ் ஆயிடுவாப்புல, சூப்பராகவே இருக்கும். நமக்கு வந்து குறை தெரியாது. இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாமோ, மசாலா சேர்க்கணுன்ற குறையே தெரியாது. சூப்பராக இருக்குப்பா, இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நல்லா பயங்கரமாக வந்திருக்கும்.
அதாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற நின்ற ஆளையும் சாப்பிட தூண்டும் அந்த அளவுக்கு இருக்கும்.
அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம் எல்லாரும் வந்து இப்போ கை வைப்பாங்க. மரியாசு பேசுற, ஏதா பேசுறா,
அவங்க எல்லாருமே இன்னும் மீன் வெந்துக்கிட்டு இருக்குன்னே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. மாப்பிள்ளை சாப்பிடும்போது பேச மாட்டோம்.
பேசுறாங்க.
அது மட்டும் கற்று வச்சிருக்கான்.
வேறு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதை போய் பேசுறதுக்கு.
கொஞ்சம் மாற்றி இப்போ கொஞ்சம் மாற்றி இப்போ கொஞ்சம் டைலாக் மாற்றிட்டான்.
இது வாங்க மச்சான், அந்த உரிக்கிறத எடுங்க மச்சான். இது பக்கத்தில் அங்கே உரிக்கிறத எடுங்க. இந்தா இதுதான் அந்த தோல். உரிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு பார்த்தீங்களா பெர்ஃபெக்டாக அந்த மேல் லேயரு அப்படியே போயிடும்.
உரிக்கே பக்கத்தில் எடுத்து சாப்பிட்றேன்.
நீ உரிக்கே அங்கே ஒரு ஆள்
இதில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கோ எதுக்கோ எந்த அவசியமே இல்லை. உள்ள அந்த தனி கறி மட்டும் அப்படியே இருப்பாப்புல. நம்ம வாட்டுக்கு எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதான். மேல் தோல் அப்படியே தனியாக ஒதுங்கிரும், உள்ள தனி கறி மட்டும் அப்படியே இருக்கும்.
மரியாசு இந்த மண்டே எப்படி எடுத்து கையிலேயே வச்சுக்கிட்டே இருக்கா.
மண்டை மீனில் சரியான டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆமாம்.
முடிச்சிருவாங்க. கேப் கிடைக்கும் கடா வெட்டி விட்டு போயிடுவோம். என்ன சாப்பிட்றீங்க?
எடுத்து சாப்பிட்றா ஆரோக்கியம் ஓடியா.
சாப்பிட சொல்லி தரேன், சொல்லி தரணும். சாப்பிட சொல்லி தரேன்.
அந்த மீனில் உச்சக்கட்ட டேஸ்ட்டாக உள்ளது அந்த மீனினுடைய கண்,
காலு
ஏன்டா
அதுக்கடுத்து அதில் உள்ள மூளை. மாப்பிள்ள
ம்.
முள்ளே இல்லை.
உள்ள பாருங்க, டைனோசர் எலும்புக்கு அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எலும்பு முள்ளுன்னா அது எலும்பு தான்.
ஐயோ அப்பா.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமோ?
நம்மள தான் சோறு
ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் நான் சும்மா டைனோசர் எலும்புன்னு சொல்கிறது அந்த காமெடி.
இதான் அந்த மீனுடைய மூளை.
மூளை மாப்பிள்ளைக்கு மூளை கம்மியாக இருக்கிறனால அதை எடுத்து இப்போ சாப்பிட போகிறாரு.
அப்புறம் உனக்கு என்ன, நான் சாப்பிட்ருவா
மரியாதை கொடுங்க.
நீ மேலே சாப்பிடு,
சாப்பிடுவா.
மாப்பிள்ளை நீனே சாப்பிடு, உனக்கு தான் மூளை கம்மியாக இருக்குது.
நீ மேலே சாப்பிடு. கம்மியாக இருக்கு.
சரக்கு கப்பில் சரக்கு கம்மியாக இறங்குது, அதனால மூளையை சாப்பிட்டு
ஏய் மச்சான் அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா.
இந்த மூளையை சாப்பிட்டா தான் ஒரு திருப்தி, ஒரு ஃபுல்ஃபில் ஆனது.
இதான் பெத்த பீஸு.
மரியா சாப்பிட்டே இருந்து. என்னடா கையில் ஏதோ ஒரு மொரட்டா ஒரு கொத்தையை தூக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க.
கரெக்டா?
40 கேமரா பிடிச்ச எனக்காண்டி கொஞ்சமாக வைப்பியலா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை ராஜா. பாருங்க, தோடம் முள்ள இருக்கும், வேணா எடுத்துக்கோங்க.
இந்த பாவம் என் நண்பனுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
உன் நண்பன் யாரா? பாருங்க முள்ள.
ஆ தம்பி நம்ம
கிலோவா? ஆமாப்பிள்ள.
சரி இப்போ சொல்லுமா.
ம்.